ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் செய்வோம், கல்வி சாலைகள் செய்வோம், ஓய்தல் செய்யோம் தலை சாய்தல் செய்ய மாட்டோம் என்று நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின்.
நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தில் இன்றைக்கி எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஐந்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்ம prime minister, don't go to banks, go to stock market அப்படின்னு நம்ம மக்களை தூண்டுகிறார். யாரும் போகல. ஏன்னா நமக்கு எப்போவாவது ஒரு ஆயிரம் ரூபாய் நாம் சேமித்தோன்னா ஒரு அஞ்சு ரூபா ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுவோம், அவ்வளோதான். வந்தால் வரட்டும், போனால் போகட்டும் அப்படின்னு. அதனால தான் நம்ம நாட்டில் இன்றைக்கும் அறுபத்தைந்து சதவிகிதத்துக்கு மேலே வங்கியில் தான் சேமிப்பு. ஏதோ நம்ம நாட்டில் மாத்திரம் அப்படி இல்லை. ஜப்பானில் இப்போ நம்ம நாட்டிலேயாவது நாலு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், ஆறு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க பேங்க்கில். ஜப்பானில் நீங்கள் ஆயிரம் ரூபா இந்த வருஷம் போட்டிங்கன்னா அடுத்த வருஷம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா தான் திரும்ப கொடுப்பாங்க. அவங்க அதை பிடிச்சிப்பாங்க. ஏன்னா உங்ககிட்டேருந்து வட்டியை வாங்கி கொண்டு தான் உங்கள் பணத்தை வைத்துக் கொள்கிற அளவுக்கு அந்த நாட்டில் பணம் மிஞ்சி இருக்கிறது. ஐம்பத்தோரு சதவிகிதம் ஜப்பானுடைய சேமிப்புகள் இன்றைக்கும் வட்டி இல்லாமல் நெகட்டிவ் வட்டியில் அந்த மக்கள் அங்கே டெபாசிட் பண்ணுறாங்க. அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி பெற்ற பொருளாதாரமாகத்தான் இருக்கிறது. இதெல்லாம் அந்த நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பு, பாரம்பரியம், வாழ்க்கை முறை இது சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதனால தான் இந்த நாடுகளில் பொருளாதாரத்தில் வந்து ஒரு பெரிய சரிவு வராத இருப்பதற்கு காரணம் சமுதாயம் நிலைத்து நிற்பது தான், குடும்பங்கள் நிலைத்து நிற்பது. அதனால நம்ம நாட்டில் ஸ்டாக் மார்க்கெட்டும் வளரும். ஆனால் அதில் விளையாடுகிறவர்கள் ஒரு மூணு பர்சன்ட், நாலு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட் இருப்பாங்க. மற்றபடி இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு ஸ்திரத்தன்மை இருக்கிறதுனால தான் இது பெரிய அளவுக்கும் ஏற்ற ஏற்றம் இல்லை, இதுக்கு ஒரு பெரிய தாழ்வும் இல்லை, நிரந்தரமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு என்ன என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நம்ம நாடு உலகத்தில் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக வளரும். இது நாம சொல்லலை, உலகத்தில் இருக்க எல்லோரும் கூறுகிறார்கள். இதற்கு என்ன ஆதாரம் தெரியுமா? பல பேர் என்னென்னோ சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த நாட்டினுடைய கலாச்சாரமும் பண்பும் பாரம்பரியம் தான். இங்கேருந்து அங்கே போகிறவங்க கூட அமெரிக்கா போனாலும் சரி, எந்த ஊருக்கு போனாலும் அவங்களுடைய கலாச்சாரத்தை கைவிடுறதில்லை, குடும்பத்தை கைவிடுறதில்லை, பெற்றோர்களை கைவிடுறதில்லை, உறவுகளை கைவிடுறதில்லை. நாம் உறவுகள் மூலமாக அமைந்த சமுதாயம், பொருளாதாரம், நம்ம யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டோம். அதனால என்ன ஆச்சுன்னா நம்முடைய பெரியோர்கள், வயது வந்தவர்கள், வயோதிகர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள், நம்ம குழந்தைகள் எல்லோரையும் நாம் பாதுகாக்கிற கடமை நமக்கு இருப்பதனால இந்த பொறுப்பெல்லாம் குடும்பங்கள் நிர்வகிக்கின்றன. அமெரிக்காவில் இந்த பொறுப்பெல்லாம் அரசாங்கத்தினுடைய பொறுப்பாக மாறி இன்றைக்கு இருக்கும் அவங்களுக்கு கையில் இருக்க அந்த பொறுப்பு இருக்கிறத அதை அவங்க நிர்வகிக்க வேண்டும் என்றால் அவங்களுக்கு அறுபத்தி ஓரு ட்ரில்லியன் டாலர் பணம் இன்றைக்கு அமெரிக்கன் அரசாங்கத்தினுடைய கையில் இருக்க வேண்டும். ஒரு டாலர் கூட அவங்க கையில் கிடையாது. அந்த அளவுக்கு பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். குடும்பங்களை நேஷனலைஸ் செய்து விட்டார்கள். குடும்பங்கள் எல்லாம் பொது உடைமையாக்கப்பட்டு விட்டன. நம்ம நாட்டில் அந்த நிலைமை இல்லை. பிரைவேட்டைசேஷன் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் எதெல்லாம் பிரைவேட்டைஸ் பண்ணோம்? நாம ஏர்போர்ட்டை பண்ணுவோம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம். அமெரிக்காவில் என்ன பண்ணாங்க தெரியுமா? குடும்பங்களை நேஷனலைஸ் பண்ணி மற்றதெல்லாம் ப்ரைவேட்டைஸ் பண்ணாங்க. அதனால் என்ன ஆச்சுன்னா இந்த குடும்பத்தினுடைய பொறுப்பை நிர்வகிக்க முடியாத ஒரு நிலைமை இந்த அரசாங்கத்துக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கி ஸ்டாக் மார்க்கெட் ஏறவில்லை என்றால் அவங்களுக்கு பென்ஷன் கிடைக்காது, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் கிடைக்காது, மருத்துவ உதவி கிடைக்காது. அதனால ஸ்டாக் மார்க்கெட் ஏறிக்கொண்டே போக வேண்டும். அதற்கு என்ன வழி என்று பார்க்க வேண்டுமே தவிர வட்டி மூலமாக அந்த நாடு நடக்க முடியாது. ஸ்டாக் மார்க்கெட் மூலமாகத்தான் நடக்கும்ங்கிற ஒரு கட்டாயம் அங்கே இருக்கிறது. அதனால தான் நம்ம பொருளாதாரத்துக்கு அதற்கும் இவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்குது. மோடியோட வெற்றிக்கு என்ன காரணம்னா அயராத உழைப்பு. ஆனால் நொடிக்கு நொடி வேலை செய்கிறேன் என்று சொல்லாத ஒரு தலைவர், கொள்கை பற்று, தேசபக்தி, நாட்டுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற உத்வேகம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அது தவிர அந்த உடல் வலிமை, மன உறுதி. தலைமைங்கிறது ஓட்டு போட்டால் மாத்திரம் வராது, பதவியில் இருக்கிறதா மாத்திரம் வராது. அந்த குணங்களை ஒரு ஆள், ஒரு தலைவர், ஒரு தொண்டனாக இருந்து மேலே ஏறும் பொழுது அந்த குணம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். ஒரு நாளில் வளரல மோடி. அவர் கடைந்தெடுக்கப்பட்டவர். அதனால தான் அவரால் இது மாதிரி இருக்க முடியும். இது ஒரு நாளில் தயாரிக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. அதனால் இப்பெல்லாம் திடீர்னு அரசியல்வாதிகள் வராங்க, திடீர்னு முத முதலமைச்சராக வராங்க, திடீர்னு அமைச்சராக வராங்களே. ஏன் அவர்கள் அது மாதிரி இருக்க முடியாதுன்னா இருக்க முடியாது. அதற்கு வேண்டிய தயாரிப்பு இருக்கிறதே, அந்த தயாரிப்பு இல்லை என்றால் அது மாதிரி தலைவர்கள் உருவாக முடியாது. மயிலாப்பூரில் இருந்த சப்ரிஷார் ஆஃபீஸில் இருந்த ஒரு கிளார்க், அவர் ஒரு முஸ்லீம். அவர் என்ன பண்ணார், இங்கே மயிலாப்பூரில் எந்தெந்த ப்ராப்பர்ட்டி காலியாக இருக்கோ அதுக்கெல்லாம் அவர் வீட்டு வரி கட்ட ஆரம்பித்தார். வீட்டு வரி கட்ட ஆரம்பித்து வக்ஃப் பேரில் வீட்டு வரி கட்டி அந்த ரசீதெல்லாம் வச்சு இதெல்லாம் வக்ஃப் ப்ராப்பர்ட்டி என்று அவர் கோரின கோரினதுனால அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே வக்ஃபை சேர்ந்ததுங்கிற ஒரு பெரிய ஒரு வழக்கு நடந்தது. இந்த வழக்கு உச்சநீதிமன்றம் போய் இந்த மாதிரி ஒரு தவறான ஃபோர்ஜரி நடந்து இப்படி இந்த பல பேரினுடைய ப்ராப்பர்ட்டியெல்லாம் அபகரிக்கப்பட்டிருக்கிறதுன்னு அந்த ப்ராப்பர்ட்டியில் அந்த அந்த பர்டிகுலர் டிசிஷனில் கூறினார்கள். இது வந்து பெரிய பிரச்சனை. இதில் என்ன அப்படின்னாக்கா, இதில் மைனாரிட்டி ரைட் வேற வந்துடும். இவங்களை தொட்டாக்க நாம் இன்னும் முஸ்லீம் எதிர்க்கிற மாதிரி, அதாவது முஸ்லீம்கள் சில பேர் தவறு பண்ணுவாங்கங்கிறத கூட நம்ம அரசியல்வாதிகள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதனால் என்ன ஆகுறதுனாக்க, முஸ்லீம் என்றாலே கொஞ்சம் விலகி நிற்பது. போலீஸில் கூட ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தா, நீங்கள் ஒரு ஒரு முஸ்லீம் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு வச்சுங்க, ஒரு ஹிந்து விஷயத்துக்கு கொடுங்க சார்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பழக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் நம்ம அரசியலில் இருக்க வக்கரங்கள். இது வந்து நீதிமன்றத்தை கூட பாதிக்கிறது, பத்திரிகைகளை கூட பாதிக்கிறது. இதெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் மக்களுடைய கருத்தை மாற்றினால்தான் இதை மாற்ற முடியுமே தவிர இது அவ்வளோ ஈஸியாக மாறக்கூடிய மா விஷயங்கள் இல்லைங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நண்பர்களே, இந்த திராவிட முன்னேற்ற கழக திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்தினுடைய செயல்பாடு என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஸ்டாலினுடைய திராவிட மாடல் சர்க்கார் வந்த பிறகு இன்ன வரை இந்த அரசாங்கம் வாங்கி இருப்பது மூன்று லட்சம் கோடி கடன். கடன் ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமடிந்து மதிகட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் எழுபிறப்பும் தீயனாய் நல்லானுக்கும் பொல்லனாம் நாடு என தமிழகத்தை பொல்லாத நாடாக மாற்றிய ஒழுக்கங்கெட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசு. நான் ஒழுக்கம் பினான்சியல் டிசிப்ளின், தப்பா நினைச்சிடப்படாது. ராஜா சர்ச்சை பேச்சு திருப்பியும் சொல்லுவான். நான் பர்சனல் கேரக்டர் ஒழுக்கத்தை பேசல, அது திமுக காரனை பத்தி பேச முடியுமா? தமிழர் தலைவர் ஈவேரா புஸ்தகத்தையும் எங்க ஊரு கண்ணதாசன் எழுதின வனவாசத்தையும் படிச்சா அது உங்களுக்கே புரியும். அது நான் பேச வேண்டாம். ஒரு பினான்சியல் டிசிப்ளின் இல்ல ஒரு சர்க்கார் நடத்திட்டு இருக்கீங்க, வெக்கமா இல்ல? தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ங்கிறீங்க. Yes, I agree, Tamil Nadu first. எதுல? கடன் வாங்கியதிலே தமிழ்நாடு ஃபர்ஸ்ட். நம்மை போன்ற மூன்று மடங்கு ஜனத்தொகை இருக்கின்ற உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாட்டினுடைய கடன் அதிகம். வெட்கப்படணும் தமிழ்நாடு முதலமைச்சர். இவ்வளவு மோசமா கடன் வாங்கி வீட்டுக்கு காய்கறி வாங்கினா அந்த வீடு உருப்படுமாங்க? உதாரித்தனமான ஒரு அரசாங்கம், பினான்சியல் டிசிப்ளின் இல்லாத ஒழுக்கம் கெட்ட அரசு.
நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி பட்ஜெட்டுகளை பார்ப்போம். சிதம்பரம் போட்ட கடைசி பட்ஜெட்ல பட்ஜெட்ல ரெண்டு விதமான செலவு உண்டு. Capital expenditure, revenue expenditure. இதெல்லாம் சொன்னாலே யாரு பின்னாடி பேசிட்டு இருக்கு? இதெல்லாம் சொன்னாலே ஸ்டாலினுக்கு தெரியுமா தெரியாதா? I have my own doubts. பதினாறு லட்சம் கோடி மொத்த செலவுல கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஒரு லட்சம் கோடி கூட கிடையாது. மீதி எல்லாம் என்ன? ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர். அப்படின்னா என்ன? சம்பளம், தளவாட சாமான், அதுகளுக்காக. அப்ப எங்கேந்திரா வேலை வாய்ப்பு வரும்? ஏதோ கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் சொல்லிக்கிறாங்க சூனா வெங்கடேசன், அவரையே கேட்கிறேன் நான். இன்றைய தினம் இந்த பட்ஜெட்ல கட்டுமான பணிகளுக்காக மாத்திரம் உள்கட்டமைப்பு வசதிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸுக்காக நாம ஒதுக்கி இருக்கிறது எவ்வளவு? நாம எல்லாரும் எல்லா கூட்டத்திலையும் மறக்காம அதை சொல்ல முடியும். ஏன்னா அப்படி ஃபிகர் அது. பதினோரு லட்சத்து பதினோராயிரத்தி நூத்தி பதினோரு கோடி ரூபாய். One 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 one. அது மட்டும் இல்லை, இது எதுக்கு? உள்கட்டமைப்பு வசதிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ், ரோடுக்கு, ரயிலுக்கு, கம்யூனிகேஷன், போர்ட்டு எல்லாத்துக்கும். இப்ப விசாகப்பட்டினம் துறைமுகப்பட்டினம், அதையும் சென்னையும் தேசிய நெடுஞ்சாலை இணைச்சா அப்படியே தூத்துக்குடி ஏற்கனவே இணைச்சிருப்போம். அப்ப சரக்கு மூமெண்ட் கப்பல் மூலமாக வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்து இங்கே இறக்கி உள்நாடுகளுக்கு வேலை வாய்ப்புக்காக உற்பத்திக்காக அனுப்பலாமா? அப்படியே அடுத்த தலைமுறை வாழணுமேனு பட்ஜெட் போட்டா அது மோடி சர்க்கார்னு பேரு. இல்ல வர்ற சம்பளத்தை குடிச்சு தீத்துருவோம்னு பட்ஜெட் போட்டா அது ஸ்டாலின் சர்க்கார்னு பேரு, திராவிடியன் சர்க்கார். நான் நடந்து வர்றதை பாக்குறேங்க. எவ்வளவு ஒரு மோசமான அரசாங்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது. இப்ப இன்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒருத்தன் கஞ்சாவை போட்டுவிட்டு சக மாணவனை அடிக்கிறான். என்னடா தேசம் இது? தமிழ்நாடு தத்தாரி நாடு என்கின்ற அளவிற்கு இன்னைக்கு இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்தால் மாற்றப்பட்டது.
ஒட்டுமொத்த கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பதினஞ்சு லட்சம் கோடி. வருவாயில மூணுல ஒண்ணு மூலதனத்துக்கு. மிஸ்டர் சிதம்பரம், நீங்க இருந்த பொழுது இருந்ததா அந்த பர்சன்டேஜ் எவ்வளவு? நீங்க பிஎஸ்சி பிஎல் ரெண்டுலயும் எக்கனாமிக் சப்ஜெக்ட் உண்டா? கிடையாது. நான் பிகாம் ஏசிஏ பொருளாதாரம் சப்ஜெக்டா எடுத்து படிச்சோம். எக்கனாமிக்ஸ் அண்ட் இந்தியன் எக்கனாமிக்ஸ் என்னோட ஸ்பெஷல் சப்ஜெக்ட் எழுபத்தி நாலுல. என்ன ஆட்சி நடத்துனீங்க நீங்க? யோசிச்சு பாருங்க, எவ்வளவு மோசமான ஆட்சி. சரி, இந்த பட்ஜெட் தமிழ்நாட்டுக்கு இல்லை. இப்போ சம்பளம் வாங்குறவங்களுக்கு சேலரிடு அசசிஸ் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஐம்பதாயிரத்துல இருந்து எழுபத்தஞ்சாயிரம் ஆயிருக்கு. எனக்கு தெரியல, நீங்க ஸ்டாலினை கன்சல்ட் பண்ணிட்டு சொல்லணும். தமிழகத்தில் இருக்கின்ற சேலரிடு செக்ஷன் தவிர மற்றவங்களுக்கு மட்டும்னா அதுல சொல்லியிருக்கமா? அட முட்டாளுகளா! தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு சேர்த்தானுங்க. இந்தியாவிலேயே முத்ரா கடன் அதிகமா வாங்கியிருக்கிற மாநிலம் இது தமிழ்நாடு. அதுல பத்து லட்சம் ரூபாய் இருந்த சீலிங்க இப்ப இருபது லட்சம் ஆக்கியிருக்கோம். மிஸ்டர் ஸ்டாலின், தமிழ்நாட்டில் இருப்பவருக்கு இல்லைன்னு பட்ஜெட்ல எங்கேயாவது வார்த்தை இருக்கா? What a nonsense! பேசலாமா? ஆகவே எல்லா திட்டங்களிலும் தமிழ்நாடு இருக்கு, தமிழ்நாட்டுக்கான முன்னுரிமை இருக்கு. நான் ஏற்கனவே ரோட்ஸ் பத்தி சொல்லிட்டேன், ரயில் பத்தி சொல்லிட்டேன். நண்பர்களே, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் it is in tatters. இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு தமிழக அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கின்ற சக்தி தமிழக அரசிடம் இருக்கா? எனக்கு சந்தேகம்.